நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடக்க விழா. மாணவர்கள் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டத்தை கல்லூரி செயலாளர் ஜேசு ஜெகன் தொடங்கி வைத்தார். கல்லூரி மாணவர்கள் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தனர். அரசு பள்ளிகளில் பயின்ற ஏழை எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக உருவாக்கிடவும், அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும் தமிழ் புதல்வன் என்னும் மாபெரும் திட்டம் தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 உதவித்தொகை அளிக்கும் வகையில் தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் கோவை அரசு கல்லூரியில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் நல்லூர் CSI ஜெயராஜ் அன்னபாக்கியம் கல்லூரியில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடக்க விழா நடைபெற்றது. கல்லூரி செயலர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கி தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு ATM debit கார்டுகளை வழங்கினார். கல்லூரி முதல்வர் வில்சன் முன்னிலை வகித்தார். இதற்கான ஏற்பாடுகளை கல்லூரி ஆங்கிலத்துறை பேராசிரியர் ஆபிரகாம் மற்றும் பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். முன்னதாக மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் சிறப்பு அம்சங்களை குறித்து கல்லூரி முதல்வர் வில்சன் விளக்கி கூறினார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோவையில் தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்து விழா பேருரை ஆற்றிய இணையவழி காட்சி நல்லூரில் கல்லூரி மாணவர்களுக்கு அகன்ற திரையில் காண்பிக்கப்பட்டது.